பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆஹா, முதலமைச்சர் ஆக போறாரியா விஜய், இன்னும் களத்துக்கே வரல, அதுக்குள்ள 18% மக்களோட விருப்பத்துக்குரிய தேர்வா மாறி ரெண்டாவது இடத்த விஜய் பிடிச்சிருக்காரு. அப்படி எடப்பாடி அதிமுக இவங்களாம் அடிச்சு நவுத்திட்டு இப்பவே விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப தேர்தல் களம்னு வரும்போது விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் எல்லாரும் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அன்னைக்கு நைட்டா படம் அப்படி இருக்கும், படம் தாறுமாறா இருக்கும்னு சொல்லி ஃபயர் விடுவாங்க தெரியுமா? அப்பேற்பட்ட ஃபயர்கள் இப்ப சோசியல் மீடியாவில் விடப்பட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு ஏன் இது நடுராத்திரியில இந்த கருத்து கணிப்பை வெளியிடணும்? நைட்டோட நைட்டு அறக்க பறக்க ஏன் இந்த கருத்து கணிப்பு வெளியிடணும்? இந்த கருத்து கணிப்பை வெளியிட்ட சி ஓட்டர்ஸ் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க, அதுக்கு யாருக்கெல்லாம் சாதகமா அமைஞ்சிருக்குது? இப்போ இந்த கருத்து கணிப்பு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நேரத்துல உண்மை கள நிலவரம், குறிப்பா NCRB national crime record அவங்களுடைய கருத்து என்ன, அதே மாதிரி வேர்ல்டு பேங்க் அவங்களுடைய டேட்டா என்ன அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட தரவுகளோட திரட்டி இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் அவங்களுடைய சார்பில் வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வெளியிடுறாங்க. இந்த கருத்து கணிப்பு வெளியிடுற டேட்டு தான் முக்கியம், அவங்க வெளியிடக்கூடிய டைம் தான் முக்கியம். ஏன்னா விஜயோட சார்பில் அவங்க கட்சிக்கான பொதுக்குழு கூட்டம் நடந்து அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, இப்பவே தளபதிக்கு 20% ஓட்டு இருக்குது, இன்னும் நாங்க ஒன்றும் களத்துக்கே வரல, தேர்தலே சந்திக்கல, இப்பவே அவருக்கு 20% ஓட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு 20% அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா மென்ஷன் பண்றாரு. அதுக்கப்புறம் விஜய் பேச வரும்போது விஜய் ஒரு வார்த்தையை அங்க ஸ்ட்ராங்கா சொல்றாரு, இந்த வரக்கூடிய தேர்தலுங்கிறது இது டிவிகேக்கும் dmk க்கும் எதிரான தேர்தல் தான், தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான், திமுகவுக்கு நாங்க தான் போட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையுமே பதிவு செய்யறாரு. இந்த பொதுக்குழு கூட்டம் முடிஞ்சு விஜய் வீடு கூட போய் சேர்ந்திருக்க மாட்டாரு. அன்னைக்கு நைட்டே சொல்லி வச்ச மாதிரியே இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ்ல ஒரு செய்தி ஒண்ணு வெளியிடுறாங்க. அந்த செய்தியில பார்த்தோம்னா இந்தி சேனல்ல பயங்கரமா போடுறாங்க, Tamilnadu ல தவெக கட்சி பயங்கரமா வளர்ந்து வருது, விஜய் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு பெற்று வந்துட்டு இருக்கிறாரு, எங்களுடைய சி ஓட்டர்ஸ் சார்பில் நாங்க போய் களத்துல போய் சர்வே பண்ணோம், மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு கேட்டோம், அந்த கருத்து கணிப்புல Tamilnadu ல அடுத்த முதலமைச்சரா வர்றதுக்கு நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்லி tamilnadu மக்கள்கிட்ட போய் நாங்க போய் கேட்டோம். அதுல 27% மக்கள் மு.க. ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற கருத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 18% மக்கள் தளபதி விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி 18% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை 10% மக்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கிறாங்க. அண்ணாமலைய 9% மக்கள் அண்ணாமலை அடுத்த முதலமைச்சரா வரணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியிடுறாங்க. இங்க இந்த பெயர் வெளியிட்டாங்களே, ஃபர்ஸ்ட் கருத்து கணிப்புக்கு நான் ரெண்டாவது வரேன். அதுக்கு முன்னாடி இந்த பெயர்லயே இது எப்பேற்பட்ட ஒரு செட்டிங்ன்றது நமக்கு புரிஞ்சிடும். ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு கொடுக்கும்போது MK Stalin, மு க ஸ்டாலின்ற வார்த்தையை மட்டும் பயன்படுத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமின்னு போடும்போது இ பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமின்றாங்க. அண்ணாமலையோட பேரை போடும்போது கே அண்ணாமலைன்னு போடுறாங்க. ஆனா விஜயோட பேர் போடும்போது மட்டும் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி சினிமால எல்லாம் பேர் போடும்போது தளபதி அப்படின்னு பேரோட போடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு அடைமொழியோட அந்த பேரை போடுறதுக்கு காரணம் என்ன? அப்போ இது எல்லாமே செட்டிங் பண்ணி தான் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல உருவாயிருக்குது. இதை செட்டிங் பண்ணி கொடுத்தது யாரு? ஆதவ் அர்ஜுனா செட்டிங்கா, இல்ல அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஐடி விங்கோட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார், இதுக்கு முன்னாடி பாஜக ஐடி விங்ல இருந்தாரு, அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்த செட்டிங்கா, அல்லது இங்க திமுகவை எப்படியே காலி பண்ணணுங்கிறதுக்காக விஜய் மாதிரியான நபர்கள் வளர்த்து விட்டா கூட பரவாயில்ல அப்படின்றதுக்காக இது பாஜகவே செஞ்ச செட்டிங்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில பல்வேறுபட்ட கேள்விகள் உருவாயிருக்குது. இல்ல இதுல எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு சொல்லுவாங்க. எனக்கும் இன்னைக்கு வரைக்கும் வயசு 35 வயசு ஆச்சு. இது வரைக்கும் என் கையில ஒரு பையன் வந்து கருத்து கணிப்பு நீங்க யாருக்குங்க ஓட்டு போடுவீங்க, அடுத்த முதலமைச்சர் யாருங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் என்கிட்ட ஒரு பையன் வந்து கேட்டதில்ல. சரி என்கிட்ட தான் வரலையே, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்கறேன், உன்கிட்ட எவனா வந்து கேட்டாங்களாடா அப்படின்னு கேட்டா அவங்கள்ட்டே வரல. இது என்னன்னா விஜய் இங்க மேடையில பேசிட்டு போறாரு, அன்னைக்கு நைட்டே சி ஓட்டர்ஸ் உடனே படபடன்னு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அப்போ நான் என்ன கேட்கறேன், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே பார்த்து கேட்கறேன், உங்கள்கிட்ட யாராவது Tamilnadu டில் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே சார்பில் உங்கள்கிட்ட யாராவது இந்த கருத்து கணிப்பு கேட்டாங்களா, நீங்க யாராவது அதுக்கு பதில் சொன்னீங்களான்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேள்வி விஜய் ரசிகர்கள் உட்பட கேட்கிறேன், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் உங்களையும் கேட்கிறேன். இன்னைக்கு எங்க தளபதி பத்தியா ரெண்டாவது இடம் புடிச்சாரு அப்படி இப்படின்றீங்களே, உங்க யார்கிட்டயாவது இந்த கருத்து கணிப்பு கேட்டாங்களா? அப்ப இது கருத்து கணிப்பு இல்ல, இது கருத்து திணிப்பு அப்படிங்கறத புரிஞ்சவங்க. ஏன் கருத்து திணிப்பு அப்படின்னு சொல்றேன்னா, இந்த இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்கன்னு பாக்குறதுக்கு நம்ம இவங்களோட பின்புலங்கள் ஆய்வுகள் அப்படி பெருசாலாம் போத்தவல. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அந்த கருத்து கணிப்புல பார்த்தோம்னா பயங்கரமான பில்டப் கொடுத்து ஆஹா 400 பார், ஏன்னா அந்த தேர்தலில் மோடி வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணாரு, 400 பார் 400 பார் 400 இடங்களை நாங்க ஜெயிப்போம்னு சொல்லி bjp பெரிய அளவுல ஒரு பில்டப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பில்டப் கொடுக்கும்போது 400 இடங்கள் நாங்க ஜெயிச்சா இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மாத்திரோம்னு சொல்லி பல பாஜக தலைவர்கள் உளறிட்டு இருந்தாங்க. அமித்ஷா மாதிரியான நபர்கள் நாங்க காஷ்மீரோடைய ஆர்டிகல் 370 கேன்சல் பண்ணிருக்கோம், அதனால 370 நாங்க ஜெயிப்போம், 370 இடங்களை நாங்க ஜெயிப்போம்னு சொல்லி பாஜக ஒரு நரேட் கிரியேட் பண்ணாங்க. அதாவது 370 இடங்கள்ல இருந்து 400 இடங்கள் வரைக்கும் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நரேட் இங்க கிரியேட் பண்ணாங்க. கரெக்டா அவங்களுடைய கோடி மீடியாக்கள் எல்லாமே அந்த கருத்து கணிப்புல, பிந்தைய கருத்து கணிப்புல அதே நம்பர் ஆஃப் கவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா இந்த இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இருக்காங்களே, இவங்க பிந்தைய கருத்து கணிப்புல பாஜகவுக்கு எத்தனை இடம், இந்திய கூட்டணி எத்தனை இடம் ஜெயிக்கும்னு சொல்லும் போது 353ல இருந்து 383 வரைக்கும் ஜெயிப்பாங்க பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு கருத்து. கரெக்டா மோடிஜி சொல்றாரு 400 பார் 400 இடங்கள், அமித்ஷா சொல்றாரு 370 இடங்கள் ஜெயிப்பண்றாங்க. இதே இந்தியா டுடே சி ஓட்டர் சொல்றாங்க 383 இடங்கள் பாஜக ஜெயிக்கும்னு சொல்லி அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்களோ அந்த வார்த்தை அப்படியே அச்சு பேசுறாம இவங்க கருத்து கணிப்பா வெளியிடுறாங்க.
சரி, அதுக்கப்புறம் ரியாலிட்டி என்ன, களத்துல என்ன நடந்துச்சு, தேர்தல் ரிசல்ட் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா பாஜக இவங்க 380 400 பாராக ஓஹோன்னாங்களே, கடைசியில பாஜக தனித்து ஜெயிச்சது என்னவோ வெறும் 240 இடங்கள் மட்டும்தான். ஒரு மெஜாரிட்டி கூட வாங்க முடியாம இன்னைக்கு மைனாரிட்டியா மண்ணை கவிட்டு உட்காந்துருக்காங்க. அதனாலதான் வக்ஃபு வாரிய திருத்த மசோதா மாதிரி மசோதாக்கள் கொண்டு வரும்போது அதை டைரக்டா கொண்டு வராம ஜேசிபிக்கு அனுப்புறாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிஷனுக்கு அங்க அனுப்பி விடுறாங்க. அப்போ இப்பேற்பட்ட ஒரு இடம் வந்து கடைசியில ஒட்டுமொத்த பாஜகவோட கூட்டணியை 293 தொகுதிகள் தான் ஒட்டுமொத்தமா ஜெயிக்கிறாங்க. ஆனா இந்த கோடி மீடியாக்கள் வெளியிட்ட ரிசல்ட் என்ன, 383 இடங்கள், 400 இடங்கள் சொல்லி பெரிய அளவுல ஹைப் கொடுத்தாங்க. இதே India Today C voters India கூட்டணியை பத்தி என்ன கருத்து சொன்னாங்க, பிந்தைய கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்கன்னு பார்க்கும்போது இந்தியா கூட்டணி 152ல இருந்து 182 இடம் படு கேவலமா தோத்து போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. ஆனா களத்துல என்ன நடந்துச்சு, இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமா 235 இடங்கள் அடிச்சு ஒரு வலுவான எதிர்கட்சியா இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. அப்படி ஒரு வலுவான எதிர்கட்சியா உட்கார்றதால தான் மோடிஜி பல நேரங்கள் நாடாளுமன்றம் வரமாட்டாரு. பல அவங்களோட மசோதாக்கள் கொண்டு வரும்போதே இன்னைக்கு தயங்கி தயங்கி மசோதாக்களை கொண்டு வராங்கல்ல. இப்படி வலுவான ஒரு எதிர்கட்சியை 235 இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இவங்க சொன்னதுன்னா 150 தான் ஜெயிப்பாங்க, 170 தான் ஜெயிப்பாங்க சொல்லி அன்னைக்கு, அதாவது ஒட்டுமொத்தத்தில் இவங்களோட கருத்து கணிப்பு அப்படிங்கிறது பாஜக என்ன பிரச்சாரத்தை முன் வச்சாங்களோ அதே பிரச்சாரத்தை இவங்க கருத்து கணிப்பா வெளியிட்டு மக்கள் மத்தியில ஒரு திணிப்பை உருவாக்குறது, ஒரு கருத்து சிந்தனையை உருவாக்குறதுக்காக இது பண்றாங்க. அதே ஒரு பேட்டர்ன்ல இங்க விஜய் மேடையில பேசுறாரு, திமுக எங்களுக்கு தான் போட்டிங்கிறாரு. இங்கேயுமே பார்த்தோம்னா திமுக 27, ரெண்டாவது இடம் விஜய் வந்து 18%. அப்ப விஜய்க்கும் திமுகவுக்கு தான் இங்க போட்டி அப்படின்னு ஒரு கிரியேட் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனா நாங்க 20% ஓட்டு வாங்குவோன்றாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா சி ஓட்டர்ஸ்ல 18% தவெக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிரியேட் பண்ணும்போது ஆஹா யாரே செட்டிங்கா அப்படின்னு கேட்க தோணுது. ஆக மொத்தத்துல இப்ப ஏற்பட்ட இந்த செட்டிங் எல்லாம் பார்க்கும்போது தான் இது வந்து யார் பண்ண செட்டிங்கா இருக்கும்? ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா செஞ்சிருப்பாரா? ஏன்னா ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி தேர்தல் வியூக பணிகள்லாம் செஞ்சிருக்காரு, பல கட்சிகளுக்கு செஞ்சிருக்கிறாரு. அதனால இவர் வந்து இருக்கக்கூடிய கட்சியை இந்த மாதிரி பில்டப் கட்டுறதுக்காக ஆதவ் அர்ஜுனா போட்ட செட்டிங்கா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா விசிகா கட்சியில இருக்கும்போது அந்த விசிகா எப்படியாவது திமுக கூட்டணியில இருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி படாத பாடுபட்டாரு. அதுக்காக சங்கரமானத்தோட புகழெல்லாம் பாடினாரு. கடைசியில் ஆதவ் அர்ஜுனா கனவு அங்க பழிக்கல, அவரை தான் தூக்கி வெளில தூக்கி அடிச்சாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனாவோட செட்டிங்கா இருக்குமா? அல்லது பாஜகவோட IT wing பொறுப்புல இருந்தவர் இன்னைக்கு விஜயோட IT wing பொறுப்பாளராக இருக்கிறாரு சிடிஆர் நிர்மல்குமார், அவர் ஏற்பாடு பண்ண அந்த பாஜக கத்துக்கிட்ட அந்த டெக்னிக் இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரா? அல்லது இது பாஜகவுடைய திட்டமா? ஏன்னா விஜயை வந்து ஒரு பில்டப் கட்டணும்னா திமுக பலவீனப்பட்டு போயிடும், அதனால பாஜக இங்க உள்ள போடுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதுக்காக பாஜக இப்பேற்பட்ட விஜய்க்கு ஒரு ஹைப்பை ஏத்தி கொடுக்குறாங்களா அப்படின்ற பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இங்க உருவாகுது. இப்ப நமக்கு இங்க எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? விஜய் இன்னும் களத்துக்கே வரல, அவருக்கு எப்படி 18% வாக்குகள்ன்றத முடிவு பண்றீங்க? முதல்ல யார்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டீங்க, எத்தனை மக்களை சந்திச்சு இந்த கேள்வியை முன் வச்சீங்கன்னு சொல்லி எந்த ஒரு டேட்டாவும் அங்க கையில கிடையாது. ஏன்னா இவர் இன்னும் களத்துக்கே வரல. இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக விஜய் களத்துக்கு வந்ததுன்னு பார்த்தோம்னா வெறும் பரந்தூர் மட்டும் தான் போயிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் மாநாடு கூட்டினாரு, அதுக்கப்புறம் பொதுக்குழுக்கு வந்தாரு, முதலாம் ஆண்டு கட்சி விழாவுக்கு வந்தாரு, இஃப்தார் நிகழ்ச்சி வந்தாரு. இதெல்லாம் கட்சி சார்ந்த விஷயங்கள். பொதுவான விஷயங்கள் வந்தது பரந்தூர் மட்டும்தான் வந்தாரு. அந்த பரந்தூரை வேனை விட்டு கூட அவர் ஒன்னும் கீழே இறங்கல, கால் ஒன்னும் தரையில பூமியிலே காலை கூட படல.
இப்படி வந்திருக்கிறாரு. இப்படி வந்த ஒருத்தருக்கு ஆஹா இவர் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருவாரு, திமுகவுக்கு போட்டி இவர் தான் அப்படின்னு சொல்லி எதை வச்சு இவங்க குறிப்பிடுறாங்கன்றதே புரியல. ஏன்னா விஜய்க்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, திமுகவுக்கு நீங்க தான் எதிர் அப்படின்னு காட்டுறது உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. விக்கிரவாண்டியில ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாங்க போட்டியிடல அப்படின்னு விஜய் ஒரு கருத்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. நாங்க தான் திமுக எதிர்கட்சின்னா நீ நாடாளுமன்ற தேர்தலை போட்டிட்டு நீங்க தான் திமுக எதிர்கட்சி, நாங்க ரெண்டாவது இடத்த பிடிக்கிறோம் பாரு அன்னைக்கு சொல்லி நிரூபிச்சு காட்டியிருக்கணும். அன்னைக்குமே அந்த சான்ஸை பயன்படுத்திக்கல. சரி, இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஈஸியான சான்ஸ் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. ஈரோடுல இடைத்தேர்தல் நடக்கும்போது அதிமுக நாங்க அந்த இடத்துல போட்டியிட மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. வெறும் திமுக போட்டிடுறாங்க, எதிரில் நாம் தமிழர் மட்டும் தான் போட்டிடுறாங்க. அப்ப நீங்க திமுக நீங்க தான் எதிர்கட்சினா அங்க உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பையும் விஜய் பயன்படுத்திக்கல. அதுக்கப்புறம் இப்பெல்லாம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு நாங்க தான் திமுக எதிர்கட்சி, ஏய் உன்னை நான் என்ன பண்ற பாரு அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து காத்துல சவால் விடக்கூடிய ஒரு காட்சிகளை ஈடுபடுறாங்க. ஏன் காத்துல சவால் விடுறாங்கன்ற வார்த்தை நம்ம பயன்படுத்துறோம்னா, இப்ப விஜய் வந்து திமுக மேல குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு டேட்டா ஒரு ஆதாரம் கூட அவரால் காட்ட முடியல. பரந்தூருக்கு போறாரு. அவர் அங்க பரந்தூர்ல போய் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வளர்ச்சி வேணான்னு சொல்லல, இங்க விமான நிலையம் நான் வேணான்னு சொல்லல, ஆனா இந்த இடத்துல வேணான்னு சொல்றேன் அப்படிங்கிறாரு. சரி, இந்த இடத்துல வேணாம்னா வேற எங்க வைக்க சொல்ற? இந்த இடத்துல விமான நிலையம் வேணாம், வேற எங்க வைக்கலாம்? இது மாதிரியான கிட்டத்தட்ட 5000 ஏக்கருக்கு மேல ஒரு இடம் வேணும். அந்த நிலம் என்று ஒரு சமநிலை நிலமா இருக்கணும். ஒரு பிளைட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ஒரு சமநிலை நிலமா இருக்கணும். சென்னைக்கு பக்கத்திலே இருக்கணும். ஏன்னா சென்னையோட விரிவாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி சென்னையோட பக்கத்துல ஏற்பட்ட ஒரு இடம் வேணும். அப்ப அதுக்கான எல்லா ஆய்வு பண்ணி தான் இந்த இடத்துல பரந்தூர் விமான நிலையம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடு, அவங்களுக்கு மாற்று நிலம் சொல்லி எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. நான் வந்து இங்கதான் வேணாம்னு சொல்றேன், பிளைட்டை ஏர்போர்ட்டே வேணாம்னு சொல்ல, இங்க வேணான்றாரு. இங்க வேணாம்னா வேற எங்க வேணும்? முதல் மாற்றுக்கு வழியை சொல்லு, அதுக்கப்புறம் குறைய சொல்லணும். அந்த மாதிரி இவர் சொல்லக்கூடிய எந்த குற்றச்சாட்டுக்குமே ஒரு டேட்டா கிடையாது. இன்னைக்கு அவரோட மீட்டிங்ல அவர் பொதுவாகவே அவங்க கட்சியில போற சரணம் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. Tamilnadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு சரணம் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. Tamilnadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு டேட்டா உங்க கையில இருக்குதா? ஏதாவது ஒரு டேட்டா காமி. National crime record bureau NCRB அவங்களுடைய சார்பில் இந்த நேஷனல் கிரைம் ரெக்கார்டுங்கிறது இது ஏதோ திமுக உருவாக்குறதோ இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் உருவாக்குறதோ கிடையாது. இது ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேஷனல் கிரைம் ரெக்கார்டு, தேசிய பாதுகாப்பு நிறுவனம். அவங்க சார்பில் பெண்கள் பாதுகாப்பு இந்தியாவில் எந்த அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஒரு மணி நேரத்துக்கு 51 பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. நாடு முழுக்க ஒரு வருஷத்துல 6 லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள் பாலியல் ரீதியான விஷயங்களை பாதிக்கப்படுறாங்க சொல்லி அந்த கிரைம் ரெக்கார்ட் பியூரோ ஆவணங்களை பதிவு செய்யறாங்க. இதுல அவங்க லிஸ்ட் போடும்போது முதல் 10 மாநிலங்கள் இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களை பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது லிஸ்ட் போடுறாங்க. அதுல முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம் தான் இருக்கு. பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம். அங்க ஒரு வருஷத்துல 65,000 வழக்குகள் பதிவு செய்யப்படுது. அதாவது கோர்ட்டுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வழக்கு பதிவு செஞ்சது மட்டுமே 65,000 லிஸ்ட் இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல அசாம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் சொல்லி 10 இடங்களுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இருக்கு. இந்த டாப் 10 லிஸ்ட்ல tamilnadu லிஸ்ட்லயே கிடையாது. அதுதான் இங்க Tamilnadu ஓட சிறப்பு. Tamilnadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்லைன்றாங்களே, இந்த பெண்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் லிஸ்ட்ல tamilnadu அந்த லிஸ்ட்லயே கிடையாது. பெண்கள் பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான்.
எந்த அளவுக்குன்னா டெல்லி அதுல லிஸ்ட்ல வருது. அந்த லிஸ்ட்ல டெல்லி இருக்குது. டெல்லி வந்து ஒரு யூனியன் பிரதேசம், ஒரு குட்டி ஏரியா அது. அந்த டெல்லி நம்ம சென்னையோட அளவு தான் டோட்டல் டெல்லியே. அந்த டெல்லியில ஒரு வருஷத்துல 14,000 வழக்கு பதிவு செய்யப்படுது. ஆனா நம்ம இவ்வளவு பெரிய tamilnaduல 9,000 வழக்குகள் தான் பதிவு செய்யப்படுது. இந்த 9,000 கூட இருக்கக்கூடாதுன்றது நம்மளோட கருத்து. ஆனா வெறும் 9,000 வழக்கு மட்டும் தான் tamilnaduல பதிவு செய்யப்படுது. மற்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள இவ்வளவு பிரச்சனை நடக்குது. மணிப்பூர்ல ஒரு ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை நடக்குது. ஆனா அதை பத்தி எல்லாம் விஜய் வாயை திறக்காம இங்க வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி எந்த ஒரு டேட்டாவும் இல்லாம தான் இஷ்டத்துக்கு அடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாரு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம சரி, இது வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டு. இதுக்கு அடுத்து தனியாரோட ரெக்கார்டு நம்ம பார்த்தோம்னாலும் வேர்ல்டு பேங்க் இருக்கு இல்லையா, உலக வங்கி. அந்த வேர்ல்டு பேங்க் சார்பில் ஒரு ஆய்வு நிறுவனம் பெண்களுக்கு எந்த அளவுக்கு சேஃப் இருக்கு, அந்த சேஃப் மூலியமா எப்படி பொருளாதாரம் முன்னேறுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு வெளியிட்டு அதுக்கு அவங்க ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கே வேர்ல்டு பேங்கோட வெப்சைட்ல போனீங்கன்னா அந்த ஆர்டிகல் இருக்கும். அந்த வேர்ல்டு பேங்கோட வெப்சைட்ல நம்ம போய் பார்த்தோம்னு வைங்களேன், tamilnaduக்கு வந்து அவங்க ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்றாங்க. tamilnaduல தோழியர் விடுதி அப்படின்னு சொல்லி திமுக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. வேலைக்காக வரக்கூடிய பெண்கள், படிப்புக்காக வரக்கூடிய பெண்கள், அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தங்குறதுக்கு ஒரு ஹாஸ்டல் இருக்கணும். அந்த ஹாஸ்டல்ல அவங்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடு இருக்கணும். ஏன்னா தனியார் இடத்துல போய் ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்குறாங்க அப்படிங்கும் போது அங்க பெரிய அளவில் அவங்க தொகை செலவு பண்ணணும், அங்க பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கும். அப்ப இப்ப ஏற்பட்ட பிரச்சனை இருக்கும்போது கவர்மெண்ட் இதை கையில் எடுக்கணும். ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கணும், அவங்களுக்கு எல்லா வகையான சலுகைகளும் அங்க இருக்கணும்னு சொல்லி tamilnadu அரசு சார்பில் தோழியர் விடுதி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்குறாங்க. இந்த தோழியர் விடுதியை உலக வங்கி வேர்ல்டு பேங்க் போய் அதை போய் ஆய்வு பண்ணி அங்க இருக்கக்கூடிய பெண்களை போய் பார்க்கறாங்க. இது ஒரு கவர்மெண்டோட ஹாஸ்டலா அப்படின்னு அவங்க வியந்து போய் ஒரு ஆர்டிகல் எழுதுறாங்க. அங்க இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு, 24/7 அங்க சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் என்ன, அங்க இருக்கக்கூடிய சாப்பாடு விஷயங்கள், அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு விஷயங்கள் எல்லாமே இந்த அளவுக்கு தெளிவா இருக்குது. இப்படி ஒரு தெளிவா இருக்கிறதால பெண்கள் துணிஞ்சு வேற வேற ஊர்ல இருந்து கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க சிட்டிக்கு வேலைக்காக வராங்க, இங்க பாதுகாப்பா தங்குறாங்க. இப்படி பாதுகாப்பா இருக்கிறதால, இப்படி பெண்கள் வேலை செய்யறதால இங்க பொருளாதாரம் முன்னேறுது, பெண்கள் ரீதியா ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையுதுன்றத வேர்ல்டு பேங்க் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அவங்களோட வெப்சைட்ல போனா அந்த ஆர்டிகல் இருக்கு, நம்ம போய் படிச்சுக்கலாம். இதுக்கடுத்து இன்னொரு டேட்டாவும் நம்மளால சொல்ல முடியும். ஷார்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வத்தர் கிரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அரசுடைய ஒரு திட்டம். இந்த ஸ்வத்தர் கிரே அப்படின்றது என்ன அப்படின்னா, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இல்லம். அதாவது ஒரு பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல மனநல ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல குடும்பத்துல ஏதாவது வன்முறை நடந்து வீட்டை விட்டு வெளியில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தங்குமிடம் இல்லாம ஒரு பெண்கள் இருக்காங்கன்னா அவங்கள பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு இல்லம் தான் இந்த ஸ்வத்தர் கிரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இல்லம். இந்த ஸ்வத்தர் கிரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீமு ஒன்றிய அரசு மாநில அரசு சேர்ந்து தான் நடத்துவாங்க. அவங்க 60% நிதி அவங்க தருவாங்க, மீதி 40% நிதியை tamilnadu அரசு போட்டு இது நடத்தக்கூடிய நிறுவனம். இது இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது இந்த நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம், இந்த ஸ்வத்தர் கிரேன்னு சொல்லக்கூடிய இந்த இல்லம் இருக்கு இல்லையா, இது tamilnaduல எத்தனை இல்லம் இருக்கு, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பா வச்சிருக்கிறது எத்தனை இல்லம் இருக்குன்னா tamilnaduல 36 இல்லங்கள், 36 இல்லங்கள் ரொம்ப பாதுகாப்பா பெண்களுக்காக பயன்படுத்துது. அதாவது கேப்பாரா இல்லாத பெண்கள், பாதுகாப்பா இல்லாத பெண்களுக்கு இப்படி ஒரு இல்லங்கள் 36 இல்லங்கள் இருக்குது. இது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல, அதாவது நாங்க டபுள் இன்ஜின் ஆட்சி செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பாஜக ஆட்சியில உத்தரப்பிரதேசம், ஏன்னா உத்தரப்பிரதேசம் Tamilnadu டோட 3 மடங்கு நிலப்பகுதி, 3 மடங்கு சீட் வேணும், அதுக்காக தான் டீலிமிட்டேஷன் நாங்க கொண்டு வரோம், அங்க 3 மடங்கு இடம் தரப்படும் சொல்றாங்க இல்லையா? அப்ப Tamilnadu ல 36னா உத்தரப்பிரதேசல எவ்வளவு இருக்கணும்? குறைஞ்சது 100க்கு மேல இருக்கணும். 120 ஆச்சும் கொண்டு வரணும், 100க்கு மேலேயாச்சும் இருக்கணும். ஆனா உத்தரப்பிரதேசல எத்தனை தெரியுமா இருக்கு? இந்த சுவாத்தர்கிரே உத்தரப்பிரதேசல வெறும் 14 மட்டும் தான் இருக்குது. அப்போ உத்தரப்பிரதேசம் நீங்க டபுள் இன்ஜின் சொல்லக்கூடிய ஆட்சியில அவ்வளோ பெரிய மாநிலத்துல வெறும் 14 இருக்குது. ஆனா Tamilnadu ல 36 பாதுகாப்பு இல்லங்கள் வச்சிருக்காங்கன்னா இங்க பெண்களுடைய பாதுகாப்பு எல்லா வகையிலுமே உறுதி செய்யப்படுது. ஒரு பெண் அவ பொருளாதார ரீதியா முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு மகளிர் உரிமை தொகை, மகளிர் உதவித்தொகை கிடையாது, மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்து அவ பொருளாதார ரீதியா முன்னேறணும். ஒரு பெண் உயர்கல்வி படிக்க போகும்போது அந்த உயர்கல்விக்கு அவளுக்குன்னு ஒரு கைக்கு செலவு இருக்கணும். அப்பதான் அவளோட படிப்பு தேவைகளுக்கு அவளுக்கு சரியா இருக்கும். ஏன்னா வீட்டுல போய் ஒரு நோட்டு புக்கு வாங்கி கேட்பாங்க, வீட்டோட குடும்ப நிலைமை சரியில்லாம இருக்கும். அப்ப இவளே அவளுக்கான தேவையை வாங்கிக்கிறணுங்கிறதுக்காக உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் அவங்களுக்கு நிதி கொடுக்கறது. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்ப அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள், அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் மாசம் 1000 ரூபான்னு சொல்லக்கூடிய அந்த உதவித்தொகை கொடுக்கப்படுது. பெண்கள் நீங்க வீட்டிலேயே முடங்கிடக்கூடாது, நீங்களும் பல இடங்களுக்கு பயணம் செஞ்சு உங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்க போகணுங்கிறதுக்காக மகளிருக்காக கட்டணமில்லா பேருந்து இங்க கொடுக்கப்படுது. இங்க வந்து இலவச பேருந்து இல்ல, கட்டணமில்லா பேருந்து. உங்களோட உரிமை தான் அது. உங்களுக்கு ஒன்றும் யாரும் சலுகை தரல, உங்களுக்கு இலவசம் தரல, இது உங்களோட உரிமைன்னு சொல்லி இந்த அளவுக்கு பெண்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பார்த்து செய்யப்படுது. இப்ப சமீபத்துல பெண்களுக்காக பிங்க் ஆட்டோன்னு சொல்லி ஒரு ஆட்டோ எடுக்கப்படுது. உலகத்திலே இந்தியாவிலேயே, டோட்டல் இந்தியாவிலேயே Tamilnadu ல மட்டும்தான் பெண்கள் காவலர் நிலையம், பெண்கள் அதிக அளவுல பெண் காவலர்கள் பணிபுரிகிறது இந்த Tamilnadu ல தான். அப்ப இந்த அளவுக்கு பெண்களுக்கான எல்லா விஷயங்களும் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் சொன்னது எல்லாமே ஒன்றிய அரசால பதிவு செய்யப்பட்ட டேட்டா, நேஷனல் கிரைம் ரெக்கார்டா பதிவு செய்யப்பட்ட டேட்டா, வேர்ல்டு பேங்கால பதிவு செய்யப்பட்ட டேட்டா, இப்படி எல்லாமே டேட்டா ஆதாரங்களோட Tamilnadu ல பெண்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு இருக்குன்னு டேட்டா இருக்குது. ஆனா விஜயும் அவர் கட்சியில இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, அங்க விசிலடிச்சான் குஞ்சுகளா இருக்கக்கூடிய அவர் ரசிகர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து ஐயோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி கில்லி படத்தை வர டைலாக்க சுறா படத்துல சொன்ன மாதிரி அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இது மாதிரியான கருத்து திணிப்புகள், இது ஆதவ் அர்ஜுனா செட்டிங் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல திமுகவை பலவீனப்படுத்துறதுக்காக பாஜகவே செஞ்ச செட்டிங்கா இருந்தாலும் சரி, யார் எப்பேற்பட்ட செட்டிங் செஞ்சாலும் எப்பேற்பட்ட அவதூறு செஞ்சிருந்தாலும் நம்ம மக்கள் மத்தியில உண்மையை கொண்டு போய் ஒரு விழிப்புணர்வை போய் மக்கள் மத்தியில உண்மையை போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம உண்மையை போய் சேர்க்க தவறுனதாலதான் இன்னைக்கு டிவி தவறு நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறாரு.
பேட்டை பராக்.